அல்லாஹுடைய தூதசல்லு அழகி வல்லும் ஒரு நபி தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறாய் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் அல்லாஹ் கடன் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹின் தூதரே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழகி செல்லம் சொன்னார்கள் நான் ஒரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரபுல் ஆலமின் உனக்கு தருவான் என்ன அல்லாஹ்வின் தூதர் இந்த பிரார்த்தனை அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் யா அல்லாஹ் என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது நான் எதை நோக்கி செல்லப் போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆகப் போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ் அந்த துக்கத்தை நீக்கு யா அல்லாஹ் எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையை உள்ளத்தில் இருந்து நீக்கியால் என்னுடைய நான் செய்த என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் அதை நீக்கலாம் எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்கு கடந்த காலத்தை பற்றி நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று இறைவனை அழைப்பான் அல்லாஹும் இனி அழுவது பிக்கமினில் ஹம்மி வல் ஹசன் அழுவது பிக்கமினில் அஜிசி வல் கசல் யா ஏலாமை என்னால் இனிமேல் என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏலாமை என்னிடத்தில் இருக்கிறது சோம்பேறித்தனத்தால் சோம்பலில் இருக்கிறேன் என்னால் முடியும் எழ முடியவில்லை இந்த சோதனைகளை கடக்க முடியவில்லை என்னிடத்திலே தைரியம் இல்லையா தைரியத்தை கொடு அதை செய்து முடிக்கக்கூடிய உறுதியை கசல்பிக்கல் ஜூபுனிவல் புகல் யா ல்லா கஞ்சைத்தனத்தை விட்டும் யா ல்லா கோளைத்தனத்தை விட்டும் யா ல்லா கடன் என்னை மிகைப்பதை விட்டும் மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடயா லா இந்த அல்லாஹுடைய தூதர்சம் அல்லாஹ் அழகி வசல்லம் அந்த துறாவை அந்த தோழருக்கு கற்றுக் கொடுத்தாங்க